என்ன மூக்கம்மா, உன் புருஷன் ஃபாரின் போறேன்னு சொன்னானே, போயிட்டானா?
ரெண்டு மணி நேரத்தில் பணம் கேட்டேன், கிடைக்கல.
ஆ ம் ம் நான் எதுக்கு இருக்கேன்?
அதனால போகல. அவர் வீட்டில் தான் இருக்கிறாரு.
என்கிட்ட கிட்ட கொடுப்பேன்ல.
ஆமாம் ஆமாம், உன்கிட்ட கடன் வாங்கினா நீ என் வீட்டுக்கு வருவ. நீ வரும்போதெல்லாம் நான் பல்ல காட்டணும். இது எனக்கு தேவையா?
அட போமா, மண்ணு திங்கிற உடம்ப மண்ணு தின்னா என்ன, மனுஷன் தின்னா என்ன?
புருஷங்கிற மண்ணு தின்னா பரவாயில்ல, கண்ட நாய்ங்க தின்னாதான் தப்பு.
அப்படி திட்டாத மூக்கம்மா, அவங்க என்ன செய்வாங்க? எல்லாம் சூழ்நிலை தான் காரணம்.
என்ன சூழ்நிலையோ, இந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்குறதே மனுஷங்க தானே.
சரி சரி, நான் வரேன்.
மாரிமுத்து முன்னாடி குளிக்கிறத நொண்டி கரும்பு பார்த்துட்டோம். வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
ஊருக்கா கொடுப்பா.
அண்ணே இந்தாண்ணே ஊருகா. அண்ணே நல்லா சரக்கடிண்ணே, நமக்கு சந்தோஷம், அரசாங்கத்துக்கு நல்ல வருமானம்.
வருமானம் வர்றதுக்காக தானே நம்ம சாப்பிட்றோம்.
ஆ நீ கொண்ண.
தண்ணியை ஊற்றி அடிங்க மாமா.
உன்ன மாதிரி சின்ன பையன் தாண்டா தண்ணி தெளிப்பான், நான் ராவா அடிப்பேன். முத்துப்பாண்டி என்னன்னு தெரியல, சரக்கு அடிச்ச உடனே அப்படியே மேலே பறக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணே நேரமாச்சு, வாண்ணே வீட்டுக்கு போகலாம்.
வா போலாம்.
வரேன்டா. பார்த்துண்ணே. ஆ ஆ ம் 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 உக்காருண்ணே, பார்த்து. ஆ அண்ணே உக்காருண்ணே, சாப்பிட்டு பண்ண.
இந்த மனுஷனுக்கு இதே வேலையா போச்சு. தண்ணி அடிக்க வேண்டியது, படுத்து தூங்க வேண்டியது. ரெண்டு மாசம் ஆச்சு வீட்டு வேலையை பார்த்து. இந்தா கொட்டிக்கோ.
என்னடி சோறு வெள்ளையா இருக்கு?
என்னது வீட்டு வேலையை பார்த்து ரெண்டு மாதம் ஆச்சா? அப்போ வீட்டு வேலையை நம்ம பார்த்துட வேண்டியதுதான். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்லாமா?
ம் சரி உள்ள வா. எது கூட இவ்வளோ அவசரப்படுற? இது என்ன ஹோட்டல் சாப்பாடா வித்து போகிறதுக்கு? இது வீட்டு சாப்பாடு, எப்ப வேணாலும் சாப்பிடலாம். அவசரப்படாத.
பாண்டி, பிறநாளுக்கு வர சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைண்ணே, பசங்களோட சரக்கு அடிச்சு செம என்ஜாய், ஒரே டயர்டு, அதனால தான் படுத்துட்டேண்ணே.
என்ன பாண்டி, நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஓகே, ஆரம்பிச்சிடலாண்ணே.
ம்,
செம்மையாக இருக்கணும், சும்மா ஜம்முன்னு ஆடணும்.
நான் சொன்ன பாட்டை போட்டிங்கன்னா எல்லாருமே ஏஞ்சி ஆடுற மாதிரி இருக்கும்.
என்ன பாட்டுண்ணே?
என் தங்கிய கல்யாணிலேருந்து பல்லா இழிக்கிறவ.
சூப்பர் பாட்டுண்ணே, இப்போ போடுறேன்.
குத்த வரட்டா நெல்ல குத்த வரட்டா, உலக்க எடுத்து நெல்ல நானும் குத்த வரட்டா, அடியே குத்த வரட்டா நெல்ல குத்த வரட்டா, உலக்க எடுத்து நெல்ல நானும் குத்த வரட்டா. குத்த வர வேணா நீ குத்த வர வேணா, நான் உரல கழுவி கவுத்து புட்டேன். குத்த வர வேணா குத்த வர வேணா நீ குத்த வர வேணா, நான் உரல கழுவி கவுத்து புட்டேன். குத்த வர வேணா. குத்தாம போட்டு வச்சா உரல் என்ன ஆகும், அந்த கவலை உனக்கு எதுக்கு வாய கொஞ்சம் மூடு. குத்தாம போட்டு வச்சா உரல் என்ன ஆகும், அந்த கவலை உனக்கு எதுக்கு வாய கொஞ்சம் மூடு. குத்த வரட்டான் நானும் குத்த வரட்டான், நல்லா வேலை செய்யும் வேலைக்காரன் குத்த வரட்டான்.
அம்மா தூள் கலப்பிட்டம்மா.
ஆமாப்பா.
அண்ணன் இருக்காரா?
கச்சேரிக்கு போயிருக்காரு.
ரொம்ப தாகமாக இருக்கு, தண்ணி கிடைக்குமா?
தண்ணிலாம் இல்ல, நீங்க முதல்ல கிளம்புங்க. அவர் இருக்கும்போது வாங்க.
ஏன் இல்லாதப்ப வந்தா என்ன?
மேலெல்லாம் கை வைக்காதீங்க. அ, அ, அ.
ஏய் சும்மா தண்ணி.